நடைபெற்று வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வளசரவாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவரது மனைவி ஆர்த்தியுடன் சென்று வாக்களித்தார். அப்போது செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், வாக்கு நமது உரிமை என்றும் வாக்களிப்பது நமது கடமை என்றும் தெரிவித்தார். தனது ரசிகர்கள் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டும் என்றும் வாக்கு செலுத்தினால்தான் ஏதேனும் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்க முடியும் என்றும் தெரிவித்தார். ஆப்ரஹாம் லிங்கன் கூறியது போல் புல்லட்டை விட வலிமையானது வாக்கு என்றும் அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டும் என்றும் வீட்டில் உள்ளவர்களிடம் கலந்தாய்வு செய்யாமல் தங்களுக்கு யாரை பிடித்து இருக்கிறதோ அவர்களுக்கு மனசாட்சியுடன் வாக்கு செலுத்துமாறு நடிகர் சிவகார்த்திகேயன் கேட்டுக் கொண்டார்.
வாக்கு நம்மளுடைய உரிமை. ஸோ வாக்கு நம்ம உரிமை மாதிரி ஓட் பண்ணுறது வந்து நம்மளுடைய கடமை. நான் எப்போவுமே வந்து சீக்கிரம் வந்துடுவேன் ஃபஸ்ட்டு. அது எலெக்ஷன்னால் நம்ம போய் நம்மளுடைய ஓட்டு அதை நம்ம போய் போட்டணுன்றது தான். ஸோ இந்த டைம் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உங்கள் மனசாட்சி படி நீங்கள் வாக்களிங்க. அதுதான் எப்போவுமே சொல்லணும்னு நினைக்கிறது. நீங்கள் உங்கள் வீட்டில் கூட டிஸ்கஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, யாருக்கு ஓட் பண்ணணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணுங்கள். ஆப்ரஹாம் லிங்கன் சொன்ன மாதிரி ஒரு புல்லட்டை விட மிக வலிமையானது இந்த வாக்கு. ஸோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சார், உங்க ஃபேன்ஸுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
நன்றி. கண்டிப்பாக எல்லோரும் போய் ஓட் பண்ணணும். அது நம்ம கடமை. நம்ம ஓட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம எதுனாலுமே சொல்ல முடியும். நம்ம ஊர் இப்படி இருக்குது, இல்லை ஏதாவது நம்ம கருத்து ஏதாவது முன்னெடுத்து வைக்கிறோனாலும் அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஓட் பண்ணியிருக்கணும். நம்ம கடமையை நாம் செஞ்சுருக்கணுன்றது தான் என்னுடைய ரசிகர்களுக்கும் சொல்கிறது. அதுதான். ஏன்னா இப்போ எல்லா இடங்கள்லையும் தேர்தல் ஆணையம் வந்து அதை ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ 10 நிமிஷம் 15 நிமிஷம்ன்றது தான் எங்கே போனாலுமே. ஸோ இன்றைக்கி எல்லா இடத்துலையும் லீவும் விட்டுருக்குறாங்க. போய் எல்லாரும் கண்டிப்பாக ஓட் பண்ணணுன்றது தான் நான் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன். நன்றி எல்லாருக்கும், நன்றி எல்லாருக்கும், நன்றி வந்திருக்கவங்க எல்லாருக்கும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.